ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. யாரெல்லாம் Mahitha Sri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எதுக்காக டீச்சிங் ஃபீல்டு சூஸ் பண்ணேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எங்கள் அம்மா வந்து டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க கவர்மெண்ட் ஸ்கூலில். இன்னும் வந்து ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டு. அவங்கள பார்த்து தான் நான் டீச்சர் ஆகணுன்ற ஒரு எண்ணமே எனக்குள்ளே வந்தது. அது மட்டும் இல்லை, நான் வந்து சைல்டுஹுட்டில் 5th 6th 7th அப்படிலாம் இருக்கும்போது மோஸ்ட்லி வந்து டீச்சர்ஸ் கேம் தான் விளையாடுவோம். நானும் என்னோடய ஃப்ரெண்டுமே 4-5 பசங்களை உட்கார வச்சு ஏபிசிடி சொல்லிக் கொடுக்குறது, 1 2 3 பண்ணுறது, இந்த மாதிரி தான் விளையாடிட்டு இருந்தோம். அது ஒரு காரணம். அதுக்கப்புறமா +2 படிக்கும்போது இன்னும் கூட எனக்கு ஞாபகம் இருக்குது, ஃபிசிக்ஸ்க்கு வந்து ரோஷ்னா தேவி மேம்னு ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்க வந்து எனக்கு லாஸ்ட்டு சாப்டர் வந்து எல்லாருமே ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்தாங்க செமினார் எடுக்க சொல்லி. நான் ஒரு டாபிக் சூஸ் பண்ணி எடுக்க சொன்னாங்க. நான் எடுத்தேன். அதை எடுத்துட்ட பிறகு மேம் வந்து சொன்னாங்க, நீ வந்து ஒரு நாள் டீச்சராக வருவ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் அவ்வளோ நல்லா நடத்தினான்னு எனக்கு தெரியல, ஒன்று ஒன்றுத்துக்குமே எக்ஸ்பிளைன் பண்ணி நடத்துனதுனால மேம் வந்து நல்லா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆக்சுவலி நான் வந்து 2012 பேட்ச்சு ராமகிருஷ்ணா ஸ்கூலில். எனக்கு வந்து வந்த சாருங்களும் சரி வந்த மேம்களும் சரி நல்ல மேமு. இங்கிலீஷ்க்கு வந்து ஜோதி மேம் வந்தாங்க, மாலதி மேம் ஜுவாலஜிக்கு, பாட்னிக்கு சரிதா மேம் வந்தாங்க. அதுக்கப்புறமா லக்ஷ்மி மேம் கூட சில டைம் வந்தாங்க. நளினி மேம் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு, ஃபிசிக்ஸ்க்கு ரோஷ்னா தேவி மேமு, தமிழுக்கு வந்து வடிவேல் சாரு, இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து மோட்டிவேட் பண்ணாங்க, நல்லா பண்ணுற, நல்லா பண்ணு, நல்லா இது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் ஸ்கூல் டைமில் நான் கொஞ்சம் ஆவரேஜாக தான் படித்தேன், ரொம்ப அளவுக்குலாம் இல்லை, மீடியமாக படிப்பேன், அவ்வளோதான். பட் எப்போ என்ன நான் ரியலைஸ் பண்ணேன் அப்படின்னா, காலேஜ் லெவலில் தான் நம்மளுக்குள்ள ஒரு டேலண்ட் இருக்குது அப்படின்றதையே நான் வந்து ரியலைஸ் பண்ணேன். பட் ஸ்கூல்ஸ் லெவல்ஸில் ஆவரேஜாக படிச்சுட்டு போவேன். இன் 11th 12th தான் 10th ரேங்க்குனா 9th rank 8th rank அப்படி தான் வருவேன். பட் டோட்டல் ஆனால் கம்மியாக தான் எடுத்தேன். 10thலேயுமே சரி, நான் வந்து ஏன் 11th 12th வரும்போது கம்ப்யூட்டர் சயின்ஸ் சூஸ் பண்ணேன் அப்படின்னாக்கா, ரெக்கார்டில் டயக்ராம் போட சொன்னாங்க. நான் டயக்ராம் போட்டேன். பட் அந்த டயக்ராம் வந்து சரியாக போடலை. மறுபடியும் அழைச்சிட்டு மறுபடியும் ரொம்ப அழைச்சி அழைச்சி போட்டேன் அந்த டயக்ராமு. மேம் வந்து பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்குறாங்க. பட் அந்த பர்ஃபெக்ஷன் என்னால் கொடுக்க முடியல. அதனால் 11th 12thலேயும் இதே மாதிரி டயக்ராம்ஸ் ப்ராப்ளம் வரும் அப்படின்றதுனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, சரி நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸ் சூஸ் பண்ணலாம் அப்படின்றதுனால கம்ப்யூட்டர் சயின்ஸ் சூஸ் பண்ணேன். இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசை. பட் ஆனால் இன்ஜினியரிங் படிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு அந்த அளவுக்கு அமௌண்ட் கொடுத்து படிக்கணுமா அப்படின்றத விட நம்ம ஏன் டிகிரி சூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால டிகிரி சூஸ் பண்ணி படித்தேன். அதுக்கு சொல்லப்போனால் என்னோடய ஃப்ரெண்ட் மாலதி தான் வந்து எனக்கு 10th வந்து டயக்ராம்ஸ்லாம் போட்டு கொடுத்தா. ஒரு ஒரு வீடியோலையும் நான் வந்து என்னோடய school friends, college friends and then school ma'am, college ma'am பற்றி சொல்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Mahitha Sri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my YouTube channel.